Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம சென்னா மஷ்ரூம் குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் அளவு சன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருந்தோங்க. காலையில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேங்க. இது போல் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் வேக வைத்து எடுத்துக்கணும். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. 1 ஸ்பூன் சோம்பு, 7-8 போல் முந்திரி, 8 பூண்டு பல், 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்துருக்கோங்க. 2 தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 4 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 கொத்து கறிவேப்பிலை வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருந்தோம் இல்லையா மசாலா, அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே கலந்து விட்டுக்கலாங்க. இதுவுமே சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், 1 கப் அளவு காளான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவு வேக வைத்த கொண்டைக்கடலை சேர்த்துக்கலாம். வேக வைத்த தண்ணீரையுமே இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதங்கின பிறகு இப்போ 3 ஸ்பூன் அளவு வேக வைத்த சன்னா எடுத்துருக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சன்னா கொர கொரப்பாக ஓட்டி எடுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கணுங்க. நம்ம இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு குருமா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. மல்லித்தழை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான ரொம்ப ஹெல்தியான காளான் சன்னா குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.